ஒரு மஞ்ச மாலை போடணும், மகமாயதான் பார்க்கணும்.
மஞ்ச மாலை போடணும், மகமாயதான் பார்க்கணும்.
அடி ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஏண்டியம்மா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஒரு சிகப்பு மாலை போடணும், மருவத்தூர் போகணும்.
சிகப்பு மாலை போடணும், மருவத்தூர் போகணும்.
அடி ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? நீ வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஏண்டியம்மா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஒரு பச்சை மாலை போடணும், பழனி மலை ஏறணும்.
பச்சை மாலை போடணும், பழனி மலை ஏறணும்.
அடி ஏண்டி ஐயா உனக்கு சம்மதமா? உன வேண்டிக்கிட்டா துணைக்கு வர நானும் சம்மதமா?
ஏண்டி ஐயா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஒரு தன்ன நன்னே நானே தான நன்னே நானே.
தன்ன நன்னே நானே தான நன்னே நானே.
ஒரு தான நன்னே நான நன்னே ஒரு தன்னானே தான நன்னே நான நன்னே.
எனக்கு ஒரே ஒரு அந்த பையன்
அட விடுங்களேன்டா, பார்த்துட்டு போறேன். அப்ப நீ இவ்வளவு நேரம் பாட்டு மேல கான்சன்ட்ரேஷன்
இதெல்லாம் கட்
அடி வெள்ள மாலை போடணும், வேளாங்கண்ணிக்கு போகணும்.
வெள்ள மாலை போடணும், வேளாங்கண்ணிக்கு போகணும்.
அடி ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? உன வேண்டிக்கிட்டா துணைக்கு வர உனக்கு சம்மதமா?
ஏண்டியம்மா உனக்கு சம்மதமா?
ஒரு நாள் ஒர்க் பண்ணணும், எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வரணும்.
உனக்கு சம்மதமா?
ஒரு துளசி மாலை போடணும், சபரிமலை.
துளசி மாலை போடணும், சபரிமலை ஏறணும்.
அப்படி ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? நீ வேண்டிக்கிட்டா துணைக்கு வர உனக்கு சம்மதமா?
ஏண்டியம்மா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
அந்த மலையனூர் போகணும், மலையனூர் போகணும்.
மலையனூர் போகணும், மலையனூர் போகணும்.
மலையனூர் போகணும், அங்காளியா பார்க்கணும்.
மலையனூர் போகணும், அங்காளிய பார்க்கணும்.
அட ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? உன்னை வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஏண்டியம்மா உனக்கு சம்மதமா? நான் வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
அந்த மணப்புரம் போகணும், காளியனும் அட ஏண்டி காளி உனக்கு சம்மதமா? உன்னை வேண்டிக்கிட்டா துணைக்கு கூட நான் வரட்டுமா? ஏய்!
வேண்டிக்கிட்டா கூட வர உனக்கு சம்மதமா?
ஒரு தன்னை கருப்பு மாலை போடணும், கருப்பு சாமியை பார்க்கணும். ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா? நீ வேண்டிக்கிட்டா துணைக்கு வர நான் சம்மதமா?